வணக்கம். துரியோதனனுக்கும் அர்ஜுனனுக்கும் வில்வித்தைக்கு குரு யாருன்னு கேட்டீங்கன்னா துரோணர். அவர் வந்து மிகப்பெரிய வில்வித்தைக்கு குரு அவர்தான். ஆனா அவர் ஒரு சோதனை வச்சு அர்ஜுனன் தான் வில்வித்தையில மிக சிறந்தவனா வருவான் அப்படின்னு கண்டுபிடிக்கிறார். எப்படின்னா, ஒரு நாள் ரெண்டு பேரையும் ஒரு பெரிய காட்டு பகுதிக்கு கூப்பிட்டுட்டு போறாரு. போயிட்டு அங்க ஒரு சோதனை வைக்கிறார். கொஞ்சம் தூரத்துல ஒரு மரம் இருக்கு. அந்த மரத்துல வலது பக்கத்துல ஒரு கிளை இருக்கு. அந்த கிளை மேல ஒரு புறா உட்கார்ந்துருக்கு. அந்த புறாவோட வலது கண்ணை குறி பார்த்து அடிக்கணும். இதுதான் அவர் சொன்னது. இப்ப துரோண துரோணர் வந்து துரியோதனனை கூப்பிடுறாரு. கூப்பிட்டு குறி பார்த்துட்டு உனக்கு இப்ப என்ன தெரியுதுன்னு கேக்குறாரு. அப்ப அவர் சொல்றாரு, தூரத்துல மரம் தெரியுது, அந்த வலது பக்கம் கிளை தெரியுது, அதுல புறா தெரியுது, புறாவோட தலை தெரியுது. இப்ப இன்னும் கொஞ்சம் கூர்ந்து பார்த்தா ஆஹ், புறாவோட அந்த வலது கண்ணும் தெரியுது அப்படின்னு. அப்ப துரோணர், சரி நீ போ, அர்ஜுனனை வர சொல்லு அப்படின்னு. இப்ப அர்ஜுனன் வராரு. இப்ப இவர் கேக்குறாரு, அர்ஜுனா உனக்கு என்ன தெரியுது அப்படின்னு. புறாவோட வலது கண்ணை தவிர வேற எதுவும் எனக்கு தெரியல அப்படின்னு அர்ஜுனன் சொன்னாராம். அதாவது மனசை நம்ம ஒரு கட்டுக்குள்ள வச்சுட்டோம்னா வெற்றி வந்து நமக்கு ரொம்ப பக்கமா இருக்குங்க. ஆனா அது சவாலான விஷயம்தான். மனசை கட்டுப்படுத்த முடியுமா? இருந்தாலும் ஒருநிலைப்படுத்தணும்னா வெற்றி நம்ம பக்கம்தான். இனம், மதம், மொழி, நாடு கடந்து மனிதநேயம் வளர்ப்போம். நன்றி.